Welcome viewers, welcome to our channel. Thanjavur மாவட்டம் சுந்தரபெருமாள்கோயில். சுந்தரபெருமாள்கோயில் வந்து ஒரு புதிய ஃபோர்வே போடுற பக்கம் வருங்க, பைபாஸ் பக்கம். ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட் தேக்கு thoppuvirpanaikku இருக்குது. இந்த சப்வே இது பட்டீஸ்வரம் போகிற ரோடுங்க. இது சுந்தரபெருமாள்கோயில் போகிற ரோடு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தென்னம் தோப்பு கிடையாது, இது அந்த பக்கத்தில் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அது அப்படியே வரும். ஒரு 88 அடி அகலம் இருக்கும், ஒரு 225 அடி நீளம் வரும். ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குங்க. பேக்கில் லைன் கரைக்கு போகிற ரோடு வரும், சர்வீஸ் ரோட்லேருந்து வரலாம். ஃப்ரண்ட்டில் பட்டீஸ்வரம் போகிற ரோடுங்க, பட்டீஸ்வரம் சுந்தரபெருமாள்கோயில் போகிற ரோடு இது. ஃப்ரண்ட்டு ரோடு பேஸ் 88 அடி இருக்கும். சாய்மலை எடுத்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் சாய்மலை வரும். பட்டீஸ்வரம் ஒரு 3-4 கிலோமீட்டர் வருங்க பட்டீஸ்வரம். கும்பகோணம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க கும்பகோணம். இந்த ஃபோர்வே பக்கத்துலேயே வருங்க, விக்கிரவாண்டி பைபாஸ் பக்கம் வந்துடும் இது. மொத்தம் 20,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டு 800 ரூபாய் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க, நேரடியாக பேசிக்கலாம், ரேட் கம்மி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தேக்கு தான் இருக்கும். ஒரு ஆயில் இன்ஜின் போர்வெல் இருக்குங்க தோப்புக்குள்ளே. சர்வீஸ் கிடையாது, ஆயில் இன்ஜின் இதுதான். இதுதான் சப்வே, இந்த சர்வீஸ் ரோடு வந்து அந்த மேம்பாலத்துக்கும் ஃப்ரண்ட்லேயே வந்துடும் லேண்டு. மொத்தம் 20,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டு 800 சொல்கிறாங்க. ரேட் வந்து கம்மி பண்ணிக்கலாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இது போல் உங்கள் இடமும் சேல்ஸ் பண்ணுங்கன்னா நம்மளை கால் பண்ணுங்கள், நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி தரோம். 20,000 ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே தேக்கு தான். பட்டீஸ்வரம் சுந்தரபெருமாள் போகிற.